தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக முன்னாள் சபாநாயகர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகின்றார். அதிமுக முன்னாள் சபாநாயகர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக முன்னாள் சபாநாயகர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். இவர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளராக உள்ளார். சென்னையில் இருந்து கட்சியை வழிநடத்துவது இவர்தான். செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக பதவி வகித்தார். ஓராண்டு காலம் சபாநாயகராக பதவி வகித்தார். ராயபுரத்தில் அசைக்க முடியாத ஒரு நபராக இருந்தார். பாஜகவுடன் கூட்டணி அமைத்த காரணத்தினால் ராயபுரத்தில் உள்ள இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்கள் மாற்று வாக்கு அளித்த காரணத்தினால் தங்களுடைய வாக்குகளை வழக்கம் போல ஜெயக்குமாருக்கு அளிக்காமல் திமுக வேட்பாளருக்கு அளித்த காரணத்தினால் ஜெயக்குமார் தோற்று போனார். தற்பொழுது அவர் அதிமுகவின் ஒரு முக்கிய தலைவராக உள்ளார். அவருடைய மகன் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் ஜெயக்குமார் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக செய்திகள் வந்துள்ளன. செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். தற்பொழுது அதிமுகவின் முன்னாள் சபாநாயகர் ஜெயக்குமாரும் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக செய்திகள் வந்துள்ளன. ஆனால் ஜெயக்குமார் இதனை மறுத்து வருகிறார்.